பின்வருவனவற்றிற்கான முனை, குவியம், இயக்குவரையின் சமன்பாடு மற்றும் செவ்வகல நீளம் காண்க. ஓகே, ஸோ நமக்கு கொடுத்துருக்க கணக்கை வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து ஒரு எக்ஸ் ஸ்கொயர் டேம் இருக்குது, ஒரு எக்ஸ் டேம் இருக்குது, ஒரு ஒய் டேம் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக வந்து என்னது, இது பரவளையத்திற்கான சமன்பாடு தான். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதை எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், ஒய் எல்லாம் இன்னொரு பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ கொண்டு போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x is equal to இந்த பிளஸ் 8 இங்கிட்டு வரும்போது என்னது மைனஸ் 8y, இந்த பிளஸ் 17 இங்கிட்டு வரும்போது மைனஸ் 17. ஓகே, ஸோ இது வந்து நமக்கு எந்த ஃபார்ம்ல நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு இங்க x minus h the whole square is equal to இங்க ஒய்க்கு முன்னாடி மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 4a பெருக்கல் y minus k. Okay, so இந்த ஃபார்முக்கு வந்து என்னது நம்ம வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஈஸியாக இந்த எல்லாமே வந்து ஃபில் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் வேண்டாம், a minus b the whole square is equal to a square minus 2ab plus b square. எதுக்கு இந்த ஃபார்முலா பார்க்குறோம் அப்படின்னா வந்து இதை வந்து முழு வர்க்கமாக நம்ம மாற்றணும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 3 டேர்ம் தேவைப்படுது, இங்கே வந்து என்னது 2 டேர்ம் தான் இருக்குது. அதை எப்படி மூணா டேர்மை மாற்றலாம்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 பெருக்கல் இது எக்ஸ் எடுத்தாச்சு. ஓகே, இங்கே மைனஸ் 2 ஏபின்னு இருக்கணும். ஸோ இங்கே மைனஸ் 2x தான் இருக்குது. ஸோ மைனஸ் 2x எடுத்துட்டோம். அப்போ மீதி என்னது 1 தான் இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அப்போ வந்து என்னது பிளஸ் 1 ஸ்கொயர். ஸோ சும்மா நம்ம இஷ்டத்துக்குலாம் வந்து கூட்டிக்கிட முடியாது. அதனால என்னது இது மதிப்பு மாறாமல் இருக்கணுங்கிறனால கூட்டினதுனால அதை கழிக்கவும் செய்யணும். Okay, so this is equal to minus 8y minus 17. Okay, so நம்ம வந்து என்னது இப்போ இந்த மூணு டேர்மையும் பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து எக்ஸ் மைனஸ் 1 the whole square அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. Okay, so this is equal to இந்த மைனஸ் 1 இந்த பக்கம் வந்துடலாம், ப்ளஸ் 1 மாறிடும். ஸோ மைனஸ் 8y minus 17 plus 1. So this is equal to minus 8y minus 16. Okay, so இதுலேருந்து மைனஸ் 8 வந்து பொதுவாக எடுத்துடலாம். மைனஸ் 8 எடுத்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டேர்மில் ஒய் மட்டும் இருக்கும். இங்கே மைனஸ் போனதுனால இங்கே வந்து ப்ளஸ்ஸு, இங்கே 16ல் வந்து என்னது 2 பெருக்கல் 8. ஸோ 8 இங்கே வெளியில் இருக்கிறதுனால உள்ளுக்க 2 இருக்கும். Okay, so this is equal to இதை நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு இதை மைனஸ் 4 பெருக்கல் 2 பெருக்கல் y plus 2. Okay, so இது வந்து என்னது எக்ஸ் மைனஸ் 1 the whole square is equal to minus 4 பெருக்கல் 2 பெருக்கல் ஒய் ப்ளஸ் 2. ஏன் இதை வந்து 8 2ஆ பிரிச்சேன் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். இது வந்து என்னது மைனஸ் 4a அப்படிங்கிற ஃபார்முக்கு கொண்டு வரணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது எனக்கு h, k அப்படிங்கிறது என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு இங்கே எக்ஸுக்கு பக்கத்தில் உள்ளது என்னது, அதாவது h அப்படிங்கிறது என்னது x minus h the whole ஸ்கொயரில் இங்கே உள்ளது. ஸோ h வந்து என்னது நமக்கு 1. ஓகே, இங்கே வந்து என்னது y minus கேன்னு இருக்கணும். ஸோ இங்கே வந்து என்னது y plus 2ன்னு இருக்குது. அப்போ வந்து என்னது நம்ம k அப்படிங்கிறது என்னது மைனஸ் 2. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்னது ஏயினுடைய வேல்யூ வந்து என்னது நமக்கு இங்கே மைனஸ் 4 ஏன்னு இருக்கணும். ஸோ மைனஸ் 4 பக்கத்தில் உள்ளது என்னது 2. ஸோ ஏ வந்து 2, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு இது வந்து இந்த வடிவத்தில் இருக்குது. So x minus h the whole square is equal to minus 4a y minus k. Okay, so இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்முலாலாம் எழுதிக்கலாம். நமக்கு இங்கே முனைக்கு வந்து நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும், நமக்கு h, k அப்படின்னு தெரியும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே குவியம் வந்து என்னது நமக்கு h, minus a plus k அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு அடுத்து இயக்குவரையின் சமன்பாடு என்னது y is equal to k plus a. Okay, so first நம்ம வந்து ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுட்டு அதை எழுதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு சிம்பிளாக இருக்கும். அதனால தான் எழுதிக்கிறது. ஸோ செவ்வகல நீளம் வந்து என்னது 4. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது h, k அப்படிங்கிறது என்னது 1 மைனஸ் 2. இங்கே ஃபர்ஸ்ட் h இருக்குது. ஸோ 1 மைனஸ் a plus k, கேங்கிறது நமக்கு மைனஸ் 2, ஏங்கிறது 2. ஸோ மைனஸ் 2 பிளஸ் மைனஸ் 2. ஸோ நமக்கு என்னது மைனஸ் 4. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது y is equal to கேயினுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு மைனஸ் 2 பிளஸ் ஏனுடைய வேல்யூ என்னது 2. So which implies y is equal to 0. So இதுதான் வந்து நமக்கு தேவையான இயக்குவரையின் சமன்பாடு. அதுக்கப்புறம் என்னது செவ்வகல நீளம் வந்து என்னது 4a. So 4 பெருக்கல் 2 வந்து என்னது 8. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின்வருவனற்றுக்கான முனை குவியம் இயக்குவரையின் சமன்பாடு மற்றும் செவ்வகல நீளம் காண்கன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே நம்ம பார்க்கும்போது என்னது ஒரு ஒய் ஸ்கொயர் டேம் இருக்குது, ஒரு ஒய் டேம் இருக்குது, ஒரு எக்ஸ் டேம் இருக்குது, அப்புறம் கான்ஸ்டன்ட்டாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது ஒய் ஸ்கொயர் டேமு, அதாவது ஒய் உள்ள டேர்ம்ஸ் எல்லாம் வந்து ஒரு பக்கம் எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது ஒய் ஸ்கொயர் மைனஸ் 4y equal to இந்த மைனஸ் 8 எக்ஸ் இந்த பக்கம் வந்துன்னா ப்ளஸ் 8x, அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் 12 இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் 12 அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இதை பார்க்கும்போது எந்த உருவத்தில் இருக்குது அப்படின்னா வந்து நமக்கு இங்கே y minus k the whole square is equal to இங்கே எக்ஸ் வந்து பாசிட்டிவ் தான் இருக்குது. ஸோ அதனால 4a பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஹெச் அப்படிங்கிற உருவத்தில் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இதை முழு வர்க்கமாக இருக்கு தேவையான ஃபார்முலா என்னது a minus b the whole square is equal to a square minus 2ab plus b square. Okay, ஸோ இங்கே வந்து என்னது ஏ ஸ்கொயருங்கிறது என்னது y square minus 2ab அப்படிங்கும்போது மைனஸ் 2 ஏங்கிறது என்னது ஒய். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு தேவையான 2a கிடைச்சிருச்சு. இங்கே வந்து என்னது மொத்தம் 4 ஒய் இருக்குது. ஸோ அப்போ 2 ஒய் போச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? 2 இருக்கும். ஸோ அப்போ நமக்கு தேவையான பி டேர்ம் அப்படிங்கிறது என்னது 2. ஸோ அப்போ plus b square. Okay, so வழக்கம் போல் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம இஷ்டத்துக்குலாம் வந்து நமக்கு கூட்டிக்கிட முடியாது. ஸோ மதிப்பு மாறாமல் இருக்கனால அதே நம்பரால் கழிச்சுக்கலாம். So this is equal to 8x minus 12. Okay, so நமக்கு இப்போ இந்த மூணு டேர்மும் சேர்ந்ததும் என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபார்மேட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இது வந்து என்னது நமக்கு y minus 2 the whole square. Okay, this is equal to மீதி என்ன இருக்குது இங்கே 8x minus 12 இருக்குது. இந்த மைனஸ் 2 ஸ்கொயர் வந்து இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 2 ஸ்கொயர், அதாவது ப்ளஸ் 4 அப்படின்னு மாறிடும். ஸோ இங்கே வந்து என்னது 8x minus 12 plus 4ங்கிறது என்னது மைனஸ் 8. ஸோ இதுல இருந்து ரெண்டுல என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ஒரு 8ஐ வந்து பொது வழி எடுக்கிறேன். எடுக்கும்போது மீதி என்ன கிடைக்கும் நமக்கு x minus 1 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 8ஐ வந்து என்னன்னா அந்த 4 பெருக்கல் 2ன்னு பிரிக்கிறேன். ஏன்னா நமக்கு தேவை 4a தேவை. ஸோ நமக்கு என்னது 4 பெருக்கல் 2 பெருக்கல் x minus 1. So இது வந்து என்னது y minus 2 the whole square. Okay, so இப்போ இது வந்து என்னது நமக்கு தேவையான ஃபார்முக்கு வந்து எழுதியாச்சு. ஸோ இதில் வந்து என்னது h, k வந்து என்னது ஹச்சுங்கிறது என்னது எக்ஸோட இருக்கிறது, கே அப்படிங்கிறது என்னது ஒய்யோட இருக்கிறது. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது இதுவும் மைனஸ் தான், இதுவும் மைனஸ் தான் இருக்குது. ஸோ இங்கேயும் மைனஸ் மைனஸ், அதனால வந்து என்னது 1 தான் நமக்கு தேவையான ஹச், 2 தான் நமக்கு தேவையான கே. ஓகே, அது போல ஏயினுடைய மதிப்பு வந்து என்னது இங்கே 4ax. அப்போ வந்து என்னது இதுதான் வந்து என்னது இந்த 2 தான் ஏ. ஓகே, ஸோ இப்போ இது வந்து என்ன எந்த ஃபார்ம்ல இருக்குது நமக்கு y minus k the whole square is equal to 4a பெருக்கல் x minus h அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். இதுக்கு முனை வந்து என்னது நமக்கு h, k. Okay, அதுக்கப்புறம் நமக்கு குவியம் வந்து என்னது நமக்கு இங்கே h plus a comma k. Okay, அதுக்கப்புறம் இயக்குவரின் சமன்பாடு என்னது x is equal to h minus a. அதுக்கப்புறம் செவ்வக நீளம் வந்து என்னது நமக்கு 4a. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். h, k அப்படிங்கிறது நமக்கு 1, 2. ஓகே, அதுக்கப்புறம் h plus a, ஹச்ங்கிறது 1, ஓகே, ஏங்கிறது 2. ஸோ அப்போ இது வந்து என்னது 3, 2. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே இயக்குவரை வந்து என்னது x is equal to h minus a. ஹச்ங்கிறது என்னது 1, ஏங்கிறது என்னது 2. ஸோ 1 minus 2 which implies நமக்கு x is equal to minus 1 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, இந்த கோடு தான் நமக்கு தேவையான இயக்குவரை. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை செவ்வகல நீளம். ஸோ செவ்வகல நீளம் வந்து என்னது 4a. So 4 பெருக்கல் 2 வந்து என்னது 8. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.